புதுச்சேரியில் உள்ள தனியார் பள்ளியில் மாணவர்கள் கண்ணை கட்டிக்கொண்டு இருபத்தைந்து விதமான சாதனைகளை நிகழ்த்தியது காண்போரை வியப்படைய வைத்தது. தேங்காய்திட்டு பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் பல்வேறு சாதனைகள் படைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் இரண்டாம் வகுப்பு முதல் ஆறாம் வகுப்பு வரை படிக்கும் மாணவ மாணவிகள் தங்களது கண்களை கட்டிக்கொண்டு செஸ் விளையாடுவது, புத்தகம் வாசிப்பது, ஓவியம் வரைவது, சிலம்பம் சுற்றுவது உள்ளிட்ட இருபத்தைந்து விதமான சாதனைகளை படைத்தனர்.
Plutonium, Einsteinium, fermium, atomium, longitudinal, W C, working body, percentage, lanthanum, lanthanum, plutonium, flerovium, moscovium, thorium, tennessine,
I celebrate to a visionary leader and milestone true.
மேலும் சாதனை படைத்த மாணவர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.